நம்ம படிக்க அன்றாடம் ஓதக்கூடிய சூரா கஹ்ஃப். அந்த கஹ்ஃப் வாசிகளுக்கு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அற்புதம் நடந்தது தெரியுமா? தெரியாது. நமக்கு தான் தெரியும், சரியா? அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மன்னரை, அதாவது ஹக்க சொன்னோம், ஏகத்துவத்தை சொன்னோம், மன்னர் எதிர்த்தாரு, அதனால என்ன அவங்க வந்து என்ன அதாவது ஓடி போய் ஒளிஞ்சாரு. எங்க ஒளிஞ்சாரு? குகைக்குள்ள ஒளிஞ்சாங்க. அதோட தூங்கிட்டாங்க, அதோட தூங்கிட்டாங்க. அல்லாஹ் சொல்றா என்ன செஞ்சோம் அவங்கள? நான் அவங்க நாங்க பாதுகாத்தோம். எப்படி பாதுகாத்தோம், எவ்வளவு காலம் பாதுகாத்தோம், என்ன செஞ்சோம், எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. யாருக்கு தெரியும்? நம்ம படிச்சு குர்ஆனை குர்ஆனை படிக்கிற எங்களுக்கு தெரியும். இப்ப அவங்களோட வாழ்க்கையில முந்நூறு வருஷமா அற்புதம் நடந்துட்டு. லவ் இத்தலஅத அலைஹிம் லவல்லைத மின்ஹும் ஃபிராரன் வல முலித்த மின்ஹும் ருஅபா. நீங்க போய் அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களோட தோற்றங்களை பார்த்து நீங்க பயந்து ஓடி இருப்பீர்கள். யாருமே உள்ள வராத அமைப்புல அல்லாஹ் தாலா அந்த வேலையை செஞ்சிருந்தான். ஆனா அவங்களுக்கு தெரியுமா? அது தெரியாது. முந்நூறு வருஷமா தூங்கி கண்டிக்கிறாங்க, தெரியுமா? அவங்களுக்கு தெரியாது. அவங்க நினைச்சதெல்லாம் எழும்பின உடனே என்ன நினைச்சாங்கன்னா, கொஞ்ச நேரம் தூங்கி போக தான் அவங்க நினைச்சாங்க. அவங்களுக்கு அது தெரியாது. அந்த சூரியனை கூட அல்லாஹு தாலா அவர்களுடைய அன்றாடம் அவர்களுக்கு சூரிய ஒளி படணும் அப்படி என்பதற்காக அதை அல்லாஹு தாலா அந்த குகையுடைய அமைப்பில் அது எப்படி வந்ததுன்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இவ்வளவு செஞ்சு அவங்களுக்கு என்ன நடப்பண்ட, என்ன நிகழ்ந்தது, எது நிகழ்ந்ததுன்னு எதுவுமே என்ன தெரியாது. அதனால வெளியே வராங்க, சாப்பாடு நல்ல சாப்பாடா வாங்கிட்டு வருவோன்னு போறாங்க. போற நேரத்துல அவங்க அடையாளம் கண்ட உடனே கூட அவங்க என்ன நினைச்சாங்க, மன்னர்கள்ட நபர்களுக்கு தெரியப்படுத்த போறாங்கன்னு தான் அவங்க நினைச்சது. அவர்களுக்கு இந்த அற்புதம் எல்லாம் தெரியாது. ஆனா அவங்களோட வாழ்க்கையில் அற்புதம் என்ன செஞ்சது, நடந்தது. எந்த அளவுக்கு அற்புதம் நடந்ததுன்னா இன்னொரு சமுதாயத்துக்கெல்லாம் அதை ஓதுகின்ற குர்ஆனாக இறக்குகின்ற அளவுக்கு அல்லாஹு தாலா அற்புதத்தை என்ன செஞ்சான், நிகழ்த்தி வச்சான். ஒவ்வொரு முஃமினுடைய வாழ்க்கையிலும் இப்படி ஆயிரம் அற்புதங்கள் என்ன செய்யும், நடந்து கொண்டிருக்கும். தப்பி கிடைச்சவைகள் தான் நமக்கு தெரியும், அற்புதமா கிடைச்சவைகள் தெரியும். ஆனா நம்மளை தவறி போன அற்புதமாக ஆபத்துகள் தவறி போயிருக்கும், அது நமக்கு தெரியாது. ஏன்னா தவறி போனது தவறி போனது நமக்கு தெரியாது. தவறி போனதை பாதுகாத்தது அல்லாஹ் தான். நமக்கு வந்து கண் முன்னால ஒரு ஒரு விஷயம் நடக்காம இருந்து நமக்கு தெரியும். ஒரு ஆக்சிடென்ட் ரோட்ல இறங்குறோம், திடீர்னு திரும்பி பார்க்குறோம், ஒரு வண்டி, அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது கண் முன்னால கண்டது. இது மாதிரி அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு இந்த தப்பின ஆயிரம் சம்பவங்கள் என்ன செய்யும், நடக்கு. அது அல்லாஹ் சொன்னா தான் என்னது நமக்கு தெரியும். இது போல உங்களை அல்லாஹ் தாலா நஷ்டப்படுத்துகிற நேரத்தில், உங்களை அல்லாஹ் தாலா கஷ்டப்படுத்துகிற நேரத்தில், உங்களை அல்லாஹ் தாலா வீழ்ச்சி அடைய செய்ய வைக்கிற நேரத்தில், ஒன்றிலிருந்து எடுக்கிற நேரத்தில், ஒன்றிலிருந்து பறிக்கிற நேரத்தில், ஒன்றை அல்லாஹ் தாலா திறக்க வைக்கிற நேரத்தில், அதன் சூழ ஒரு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதங்கள் அல்லாஹ் தாலா நிகழ்த்தி கண்டிக்கிறான்னு ஒரு மூமியை தெரியாது. தெரிஞ்சிட்டான்னு வைங்களேன், ஏண்ட ஈமான்ட்டு ஏண்ட ஈமானுக்கு அல்லாஹ்விடத்துல கூலி மட்டும்தான் உண்டு, ஏண்ட ஈமானுக்கு உயர்வு மட்டும்தான் உண்டு என்ற ஆழமான நம்பிக்கை ஒன்று இருந்தா அந்த முஃமினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னா, நஷ்டம் என்று வார டைம்ல கூட இதுல என்ன ஒரு அற்புதம் நடக்க போதுன்னு இருக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சப்ஜெக்ட்ல அமைச்சராகிறதுக்கு தான் கிணத்துல உழுவுறன்னு நினைக்கலாமா?
ஒருத்தர் அமைச்சர் ஆகிறதுக்கு தான் கிணத்துல உழுவுறான்னு நினைக்கலாம், அமைச்சர் ஆகிறதுக்கு தான் சிறைச்சாலை போறேன்னு நினைக்கலாது, அமைச்சர் ஆகிறதுக்கு தான் அவதூறு வந்து குற்றச்சாட்டு இல்லைன்னா ஒரு பொருளாதார அமைச்சர் ஊர்ல வீட்டுல இருக்கிறோம், அமைச்சராக இருந்தா என்ன வழி? பொருளாதார அமைச்சர் மௌத்தாகி நம்ம அந்த இடத்துக்கு வரதானே வழி, அந்த வீட்டுல இருந்து சிறைச்சாலைக்கு போறதா வழி? அது அல்லாஹ்வுடைய அமைப்பு. இன்னல்லாஹ லத்தீஃப். லத்தீஃப் என்ன? அல்லாஹு தாலா தன்னுடைய வேலைகளை நுட்பமாக செய்றவன். அந்த லிங்க் நமக்கே விளங்காது. அந்த லுத்துஃப்னு சொல்றது அந்த லிங்க் மனிதனுக்கு விளங்கவே விளங்காது. அது ஒரு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் காலிபுன் அலா அம்ரிஹி, அல்லாஹ் தனது காரியங்களை மிகைக்கக்கூடிய அப்படின்னா தனது காரியங்கள் தன் தனது காரியத்தில் மிகைத்தவன் அப்படின்னா என்னன்னா, மனிதர்கள் எதிரான வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒருத்தனுக்கு எதிரான வேலையை அல்லாஹ் தாலா அந்த எதிரான வேலையை வச்சுதான் தன்னோட காரியத்தை அடைவான். அந்த எதிரான வேலையை வச்சு தான் தன்னோட காரியத்தை அடைவான். அப்போ அதாவது அவர்கள் வயம் குருன வயம் குருல்லா, அவர்களும் சதி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சதி செய்கிறார். அல்லாஹ் ஹைருல் மாக்கிரின். சதி என்று வந்தா அல்லாஹ் தாலா மிகவும் என்ன அதுல சிறந்தவன் என்று அல்லாஹ் தாலா. அப்ப அல்லாஹ் தாலா ஒரு காரியத்தை நமக்கு நடத்தி வைக்கிறன்றது அது அற்புதமான முறையில் என்ன செய்ய நிகழும் என்றதுக்கு எத்தனையோ படிப்பினைகளை நீங்க பார்க்கலாம். ஆனா அந்த படிப்பினைகளை விளங்கினால்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அரண்மனையில வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன், இப்ப நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அரண்மனையில இருக்கக்குள்ள ஃபிரௌனுக்கு எதிராக இருக்கல, அரண்மனையில சுதந்திரமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வளர்ப்பு புள்ள. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த அரண்மனையில எங்க பொருளாதார அமைச்சர் வீட்டுல அங்க என்ன வளர்ப்பு புள்ள, அவன் அத்தகைதஹு வலதா, அங்க அவங்களா தான் சொல்லப்பட்டுச்சு, இங்கே அவர் தான் சொல்லப்பட்டுச்சு. அப்படி இருந்த ஆக்கள் தான் ஒருத்தர் சிறைச்சாலை ஒருத்தர் ஊரை விட்டு என்ன போற நேரத்துல நினைச்சு பாருங்க, எங்கட ஈமானி அறிவோட நம்ம அரண்மனையில இருந்து நல்ல ஒரு துவா கேட்டு சிறப்பா அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்ச பிறகு யாரெல்லாம் இந்த காப்பாத்திட்டு துவா கேட்ட பிறகு ஊரை விட்டு ஓடிக்கண்டிக்கணும். எங்களை மனசு அந்த ஊரை விட்டு ஓடக்குள்ள எல்லாம் என்ன ஓடு, என்ன பாவத்தை செஞ்சோமோ இந்த ஊர்ல இது என்ன நம்ம வெளியாரம் எங்களை துவா கபூல் ஆயிடுச்சா இல்லை, ஒரு விளக்கம் இல்லாமலேயே போய் கண்டிப்போம். அங்க போய் பத்து வருஷம் வேலை என்ன, நம்ம பத்து வருஷத்துல ஈமான் தகர்ந்து அப்படியே தூளாகி வேற மனநிலைக்கு போய்ப்போம். நான்லாம் அந்த காலத்துல ஒரு காலத்துல ஈமான்ல இருந்தவன் தான், இந்த பத்து வருஷத்துக்குள்ள சரியா பத்து வருஷத்துல ஈமான் காணாம போய்க்கும். அங்க போய் உட்கார்ந்து அங்க நின்று என்ன வேலையை எதுக்கு திருமணம் அப்படி இருந்தா அவனுக்கு நான் என்ன திருமணம் முடிச்சு தருவேன், பத்து வருஷம் வேலை செஞ்சான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பணி என்று நினைச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா, அவரோட வாழ்க்கையை நினைச்சு பாத்தீங்கன்னா, அவர் அந்த பக்கம் போட்டு ஒரு துளி கவலைப்பட்ட மாதிரி ஒன்றுமே இல்லை. ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், யா அல்லாஹ் நீ எந்த ஹைரை இறக்கி வைத்தாலும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை கேட்கிற நேரத்து, இதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை பிரார்த்திக்கிற நேரத்துல ஃபகீர் என்ற வார்த்தைக்கு நூறு நூறு சதவீதம் தகுதியாயிருந்தார்.
நூறு சதவீதம் அவர் ஃபக்கீர் தான். இது துவா நம்மளும் கேட்கிறோம். ஆனா முக்காவாசி பணக்காரன் அந்த டைம்ல நம்ம அதை கேட்கிற சந்தர்ப்பத்துல முக்காவாசி பணக்காரன், ஐம்பது ஐம்பது வீத பணக்காரன், இருபத்தஞ்சு வீத பணக்காரன், பத்து வீத பணக்காரன், எல்லா தேவைகளும் இருக்கு. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஃபீலிங்ல கேட்கறது ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். தாராளமா அந்த துவாவை நம்ம கேட்கலாம். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஈமானுடைய அறிவிலிருந்து தான் நம்ம கேட்கிறோமான்னு பார்த்தா இல்ல. ஏண்டா நம்ம இருக்கிற அந்த எழுபத்தஞ்சு வீதம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு கேட்கிறோம். ஐம்பது வீதம் தந்திக்கிறானே அது இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அந்த துவாவே கேட்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு உண்மையில இல்ல, நமக்கு இல்லைன்ற நினைப்பு. நமக்கு எல்லாம் இருக்குது, இருந்து கொண்டே அந்த எழுபத்தஞ்சு வீதம் இல்லைன்ற உணர்வுல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துவாவுக்கு மிகவும் நான் தகுதியானவன். ஊடு இருக்குது, வாகனம் இருக்குது, எல்லாம் இருக்கு. இப்போ உள்ள தொழில செலரியே குறைச்சிட்டான். அப்ப ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் அப்படின்ற. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துல நம்பிக்கை மாறி பதில் உனக்கே வருது இல்லை தெரியுமா? நீ கிடைச்சதையே இல்லைன்னு சொல்றார். ஐம்பது வீதம் நல்லா தந்து உன்னை அந்தஸ்தை தந்து பணத்தை தந்து பொருளாதாரத்தை தந்து உன்னை எங்கேயோ வச்சுக்கிறான், எதையோ ஒரு இடத்துல இறுகிட்டாய். அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த இடத்தை கொண்டு வந்து நீ கேட்கிறாய். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிற சந்தர்ப்பம் நம்ம கேட்கிறோம். தாராளமா ஒரு முஃமின் கேட்க வேண்டிய துவா அது. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஃபக்கீர் அப்படி என்ற வார்த்தை அல்லாஹ் தாலா மக்களுக்கு யூஸ் பண்றான ஒரு இடத்துல அல்லாஹ் தாலா பணக்காரன், நீங்கள் ஃபக்கீர்கள் என்று. அந்த இடத்துல ட்ரெஸ்ல இருந்து உசுர்ல இருந்து காலத்திலிருந்து நீங்க ஃபக்கீர் இடத்துக்கு தான் அல்லாஹ் சொல்ல வரான். அன்துமுல் ஃபுகரான்னு சொல்ற நேரம் கொஞ்சம் இருக்கேன்னு சொல்ல வரல. உனக்கு தந்த உயிர்ல இருந்து, உனக்கு தந்த ஹயாத் வாழ்க்கையிலிருந்து, உனக்குள்ள ஆரோக்கியத்திலிருந்து, ஆடையிலிருந்து எல்லாமே நீ ஃபக்கீர் தான். அந்த ஃபக்கீர் இடத்துல தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாரு? ரப்பி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். எந்த ஹைர் கிடைச்சாலும் நான் ஃபக்கீரா இருக்கிறேன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு. அப்போ எங்கள்கிட்ட வந்து அதே பிரார்த்தனை கேட்கிறோம், ஆனா இல்ம் இல்லை அதுல. நான் வந்து அப்படி கேட்கிற சந்தர்ப்பத்துல எனக்கு எவ்வளவோ அல்லாஹ் தந்திருக்கிறான், தந்து வந்த ஒரு சோதனையில நான் கேட்கிறேன். இந்த சோதனைக்குரிய வார்த்தைக்கு அது பொருந்தி போதே தவிர நூறு வீதம் நான் என்ன செய்யல, பொருந்தலை. யாழ் எனக்கு நிறைய தந்திருக்கிறேன், எனக்கு என்ன செய்யற, நிறைய தந்திருக்கிறாய். அதாவது நம்ம எப்படி துவா அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக், அதுல என்ன துவா கேட்கிறோம்? என் எல் நீ எனக்கு செய்த எல்லா நிஅமத்துக்களையும் நான் ஒத்துக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், பொருந்திக் கொள்கிறேன். நிறைய நியமத்தை நீ தந்திருக்கிறாய். அதுக்கு பின்னாலதான் அடுத்த பகுதியை நம்ம சொல்றோம். நான் பாவம் செஞ்சதுக்கு நியமத்து இல்லாதது காரணம் அல்ல, நியமத்தை வச்சுக்கணும் தான் பாவமே என்ன செஞ்சேன் செய்தேன் என்கின்ற அடிப்படையில சொல்றோம். நியமத்து இல்ல ஒத்தனுக்கு எதுவுமே இல்லை, அவ ஒரு நிர்பந்தத்துல மாட்டி கண்டிக்கிறான்றது வேற. அப்படி இல்லை, எல்லாம் தந்து செய்யறோன்றது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அந்த அந்த ஒரு அறிவோட மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க நிக்கிறாரு. பத்து வருட காலத்துக்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி வராரு. அல்லாஹ் தாலா எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அங்கலாய்ப்பு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறானா? ஆனா ஒரு சின்ன அங்கலாய்ப்பை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அறிவு இல்லாதனால இல்ல, உணர்வுடைய அதிகத்தின் காரணமாக செஞ்சதை அல்லாஹ் எப்படி கடுமையா தண்டிச்சான்.
உணர்வுடைய ஒரு அறிவின்மை இல்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன, அதாவது ஈமானிய அறிவு என்பது நபிமார்களுக்குள் அதே அறிவுல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. ஆனா ஒரு உணர்வு மிகைத்தல்ல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்த ஒரு தவறு அல்லாஹ் தஆலா அதை எப்படி கண்டிச்சான், அதை எப்படி தண்டித்தான். அப்போ எனவே அன்புள்ள சகோதரர்களே, அந்த அந்த அறிவுடைய இடம், ஈமானிய அறிவுடைய அந்த புரிதல், அந்த விளக்கம் ஒரு மனிதனுக்கு இருக்குமாக இருந்தா அற்புதங்கள் நம்மளே சூழ நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அவன் புரிஞ்சிட்டான்டா, நஷ்டம் அவனுக்கு நஷ்டமாவே தெரியாது. நஷ்டமாக தெரியுன்றது இயற்கையுடைய நிலைமையில தெரியும், ஒரு மனிதனுடைய இயல்பான நிலையில தெரியுமே தவிர அதை எடுத்து தலையில சுமந்துட்டு போற அளவுக்கு அவனுக்கு வராது. நீங்க ஒரு பதவியில நிக்கிறீங்க, ஒரு பதவி அல்லாஹ் தஆலா தூக்கிட்டான்னு வைங்களேன், நீங்க அப்படி காய்ச்சல் பிடிச்சி ஹாஸ்பிட்டல்லாம் இருக்க மாட்டீங்க. சிலருக்கு பதவி எடுத்து விட்டான்னு வைங்களேன், ஒரு மாசமா நபிமார்கள்ட்ட வரலாறா ஆதாரமா எடுப்பாரு. விளங்கிட்டா? சுபஹானல்லாஹ், நபிமார்கள் எவ்வளவு சபர் செஞ்சாங்க, நம்ம அந்த இடத்துக்கு வரது வாய்ப்பு. நீ நபிமார்கள் லிஸ்ட்ல இல்லை, விளங்கிட்டா? அந்த உதாரணத்துக்கு நீ பதவி போன உடனே கவலையே வர்ற, நீ பதவி போன உடனே நீ படுற கவலையை பார்த்தா ஈமான் போன அளவுக்கு நீ பரிதாபப்படுற. உனக்கு பதவி போன செகண்டே நீ என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா உன்னோட உள்ளம் நிம்மதி அடைஞ்சிருக்கணும். அதை பத்தி ஒரு அதாவது ஒரு இழந்ததுன்ற ஒரு ஃபீலிங்கை உனக்கு என்ன செஞ்சிருக்க கூடாது. உன்னோட மார்க் அறிவுல, உன்னோட விளக்கத்துல, உன்னோட ஈமான்ல அது ஒரு சப்ஜெக்டாகவே உனக்கு விளங்கக்கூடாது. அதுதான் உன்னுடைய ஒரு ஆழமான அறிவுக்குரிய விளக்கம். சபர் செய்யலாம், அது ரெண்டாவது கட்டம். இல்ல அது உனக்கு கவலை வந்து வேதனை வந்து அழுது நொந்து நூலாகி அதுக்கப்புறம் நீ சபர் செய்யறன்னா அது பிழை அல்ல. ஆனா அது ரெண்டாவது கட்டத்துல இருக்கிற நீ வந்து மற்றவர்களுக்கு எப்படி இந்த அறிவை கொடுப்பாய், எப்படி இந்த ஈமான வந்து பகிர முடியும், உனக்கு உனக்கு எப்படி ஈமானியை இதை ஷேர் பண்ண உனக்கு முடியும், உண்ட உண்ட இந்த உலகத்தில் உள்ள இழப்புக்கள் எல்லாம் நீ அப்படி அந்த இடத்துக்கு நீ வாராய். ஆனா அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியாமத், மிகப்பெரிய அற்புதங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா இந்த அறிவை தீர்க்க விடுவதில்லை ஒரு முஃமின்ட்ட. ஏண்டா இல்மு குறவு.